யார் முதல்வராக வருவார் சார்?
கண்டிப்பா விஜய் அண்ணா தான்
ஒரு நாள்கிட்ட கேட்டுறேன் சார். என்ன காரணம் சார் அப்படி சொல்ல?
சார். இப்போ விஜய்ன்றது வந்து ஒரு ஃபேனா நாங்க சொல்ல கிடையாது.
ம்,
நாங்க வந்து ஒரு ஃபேனா சொல்ல கிடையாது, ஒரு மக்கள் தொண்டர்களாக தான் நாங்க சொல்றோம். இத்தனை வருஷம் டிஎம்கே ஏடிஎம்கே இருந்து நாட்டில் என்ன சாதிச்சோம்? எல்லாமே ஏறுது, டாக்ஸில இருந்து நகை இருந்து எல்லாமே ஏறி போச்சு. ஒரு பெண்களுக்கு ஒரு சேஃப் கிடையாது, ஒரு படிப்பு விஷயத்துல இருக்கட்டும் எதுலுமே கிடையாது. எத்தனை பேர் ஏழைகள் கஷ்டப்படுறாங்க. மகளிர் காசு மகளிர் தொகைன்னு சொல்றாங்க, ஓகேங்களா? டிஎம்கே இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை. எனக்கு வந்து 1000 ரூபாய் இன்னும் வரைக்கும் எனக்கு பணம் வரல. இருக்கிறவங்களுக்குலாம் அந்த 1000 ரூபாய் பணம் வருது, இல்லாத எங்களுக்கு அந்த 1000 ரூபாய் பணம் வர கிடையாது. பாதி பேத்துக்கு வருது, பாதி பேத்துக்கு வரல. அதனால கண்டிப்பா விஜய் வரணும் சார். இந்த வாட்டி ஒரு மாற்றம் வரணும், இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வரணும். அதனால கண்டிப்பா விஜய் அவர்கள் வந்தே ஆகணும். ஆனா டிஎம்கே ஏடிஎம்கே வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு கிடையாது. இன்னும் கூட விஜய்க்கு ஆதரவு வந்து அஜித் ஒரு சொல்லிருக்காரு, அது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாங்க சார்.
அதாவது வந்து
அதான் அவருக்காக சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்காரு. அதை தான் சொல்றேன்ல, விஜய் மட்டும்தான் எங்களுக்கு ஒரு இது. அவரும் அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வந்து அதே மாதிரி பண்ணா அப்புறம் யாருமே கிடையாது. இப்போ எம்ஜிஆருக்கு அடுத்தது விஜய்ன்னு சொல்றாங்க, அதுதான் நாங்களும் நம்புறோம். எம்ஜிஆருக்கு அடுத்தது விஜய்.